அரசியல் சட்டத்தின் பல்வேறு கூறுகளை பற்றி பேசுவதற்கு முன்னால் இந்தியா அதுதான் தலைப்பு தந்திருக்கிறார்கள் இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் மாநில சுயாட்சி தீர்மானத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்து சட்டமன்றத்தில் நிறைவேற்றுகின்றார் என் வாழ்நாளின் மறக்க முடியாத ஒரு நாள் இது நான் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகின்ற நாள் இது என்று அவர் உரையாற்றிய அந்த பெரிய உரைக்கு இடையில் ஒரு கட்சியை சார்ந்தவர் குறுக்கிடுகின்றார் நீங்கள் மாநில சுயாட்சி கேட்கிறீர்கள் மாநிலத்தை ஆளுகின்ற அரசுக்கு அதிகாரம் வேண்டும் என்று கேட்கிறீர்கள் ஒருவேளை மதவாதம் பேசுகிற ஒரு தரப்பினர் மட்டுமே தான் இந்த நாட்டில் வாழ வேண்டும் என்று சொல்லுகிற கட்சி இந்த நாட்டில் ஒரு மாநிலத்தில் ஆட்சிக்கு வறுமையானால் என்ன ஆகும் என்று கேட்டார் அப்படிப்பட்ட நிலை வந்துவிடக் கூடாது என்பதை தடுப்பதற்கான கடமை நம் அத்தனை பேருக்கும் இருக்கிறது என்று தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள் ஆனால் இன்றைக்கு இந்திய துணை அப்படிப்பட்ட ஒரு சக்தி ஆண்டு கொண்டிருக்கிறது மறந்துவிடக்கூடாது ஏன் இவர்கள் இப்படி செய்கிறார்கள் இப்படியெல்லாம் நடந்து கொள்ளலாமா என்று கேட்பதில் பொருள் இல்லை அவர்கள் அப்படித்தான் நடந்து கொள்வார்கள் நாம் ஆட்சிக்கு வந்தால் திராவிட மாடல் ஆட்சி தான் நடக்கும் என்று சொல்லிவிட்டு வருகிறோம் நடத்தி காட்டுகிறோம் அவர்களும் அப்படித்தான் சொன்னார்கள் இப்போது நடத்தி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் ஆக நம்முடைய கடமை என்பது இவர்களிடமிருந்து இந்த ஆட்சியையும் நாட்டையும் காப்பாற்ற வேண்டும் என்பதை சூளுரையாக ஏற்க வேண்டுமே தவிர அவர்களிடம் மாற்றங்களை எதிர்பார்க்க முடியாது அண்ணா சொல்வார் புள்ளிமான் குட்டிக்கு புலியா பால் கொடுக்கும் என்று கேட்பார் ஆக இவர்களிடம் இருந்து வேறு விதமான நடவடிக்கைகளை எடுக்க நாம் எதிர்பார்க்க முடியாது என்கின்ற யதார்த்தத்தை உணர்ந்தவர்களாக நம்முடைய பெரும் போர் என்பது முன்பிருந்ததை விட இப்போது அதிகமாக உக்கிரமாக நாம் களத்தில் நின்றாக வேண்டும் என்பதை இங்கு இருக்கிற அத்தனை வழக்கறிஞர்கள் இளைஞர்கள் தான் பெரும்பாலும் இருக்கிறீர்கள் உங்கள் மனதிலே நீங்கள் உரமேற்றிக் கொள்ள வேண்டும் இன்றைக்கு நாம் ஆளுங்கட்சி என்பது மட்டுமல்ல இந்திய ஒன்றியத்தை ஆளுகின்ற ஆளுங்கட்சி எதிர்த்து போராடுகின்ற ஒரு கட்சி நாம் எழுப்புகிற குரல் தான் மற்ற மாநிலங்களால் வழிமொழியப்படுகின்றன ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழாவது ஆண்டு அமெரிக்க நாட்டின் அரசியல் சட்ட விவாதம் நடந்து கொண்டிருந்த போது பெஞ்சமின் பிராங்க்லின் என்று அதன் தலைவராக இருந்தவரிடம் ஒருவர் கேள்வி கேட்கிறார் இங்கு இருக்கிற அவை தலைவர் நாற்காலியில் சூரியனுடைய படம் இருக்கிறது அது உதிக்கிற சூரியனா மறைகிற சூரியனா என்று கேட்டார் அதற்கு பிராங்க்லின் சொன்னார் நீங்கள் தயவு செய்து இதை நேர்மறையாக பாருங்கள் இது உதிக்கிற சூரியன் ஜனநாயகம் என்ற வகையிலும் அரசியல் சட்டம் என்ற ஏற்றுக்கொண்டு ஒரு புதிய அரசியல் நடைமுறை வருகிறது இது எழுச்சியை தான் குறிக்கிறது என்று அப்படி சொல்லிய அதே காலகட்டத்தில் இன்னொருவர் வந்தார் தாமஸ் ஜெபர்சன் அவர்தான் டிக்ளரேஷன் என்று சொல்லுகிற அமெரிக்க நாட்டின் அரசியல் சட்டத்தை இயற்றுவதற்கு மூலகட்டம் அமெரிக்க நாட்டின் மூன்றாவது குடியரசுத் தலைவர் சொன்னார் ஒரு தீர்க்க தரிசன பார்வையோடு சொல்வதாக சொல்லிவிட்டு சொன்னார் எந்த நாட்டின் அரசியல் சட்டமும் இருபது ஆண்டுகளுக்கு மேல் தாக்குப்பிடிக்காது என்று சொன்னார் இது எதிர்மறை கருத்து என்று சிலர் சொல்லலாம் இவர் சொன்ன இந்த கூற்றை மட்டும் எடுத்துக்கொண்டு அரசியல் சாராத அரசியல் விஞ்ஞானிகள் என்று சொல்லக்கூடிய மூன்று அறிஞர்கள் ஆய்வு செய்துவிட்டு சொன்னார்கள் ஆம் இது உண்மைதான் அரசியல் சட்டங்கள் என்பவை ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேல் தாக்குப்பிடிக்க முடியாது என்று சொன்னதற்கு காரணங்கள் உண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு பின்னால் பல நாடுகள் ஜனநாயக பாதை ஏற்றுக்கொள்ள தொடங்கினர் என்பதை போல பல நாடுகள் மாறின ஆனால் அவர்களுடைய அந்த அரசியல் சட்டங்கள் தாக்குப்பிடிக்கவில்லை அதற்கு காரணம் காலத்திற்கேற்ப தங்களை மாற்றிக்கொள்கிற தன்மை இல்லாத ஒரு இருக்க தன்மை இருந்தது அதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் எதையும் மக்களுக்கு ஏற்றவாறு நாம் உருவாக்க வேண்டும் என்கிற அந்த மனநிலையை அவர்கள் பயன்படுத்தாது என்று சொன்னார்கள் அது உண்மைதான் ஆனால் இதையெல்லாம் மீறி எழுபத்தாறு ஆண்டு காலமாக இன்னமும் வைப்ரண்ட் அண்ட் டைனமிக் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசியல் சட்டமாக இந்திய நாட்டின் அரசியல் சட்டம் திகழ்கிறது விளங்குகிறது யாரும் மறுக்க முடியாது இதற்கு மூல காரணமாக வரைவு குழுவின் தலைவராக இருந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களை சொல்வார்கள் இப்படி நாம் தன்மையோடு இருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் அரசியல் சட்டத்தின் முன்னூத்தி அறுபத்தி எட்டாவது தேவைக்கேற்ப அரசியல் சட்டத்தில் திருத்தங்கள் செய்து கொள்ளலாம் என்கிற போது தமிழ் எப்படி கால ஓட்டத்திற்கேற்ப தன்னை தகவமைத்துக் கொண்டு இன்றைக்கும் ஒரு மிகப்பெரிய மொழியாக திகழ்கிறதோ அன்றிருந்ததை போல அதுபோல நம்முடைய அரசியல் சட்டமும் திகழ்கிறது பெருமைக்குரிய பல விஷயங்களை பேசலாம் ஆனால் பிற்பகுதியிலே நான் வேறு செய்தியை தான் சொல்ல போகிறேன் தொடக்கத்தில் பெருமைகளை சொல்ல வேண்டும் அரசியல் சட்டத்தின் வரைவு குழு என்பது உருவாக்கப்படுவதற்கு முன்னால் என் தங்கை அருள்மொழி பேசுகிற போது சொன்னார் வரைவு குழு ஒரு பெண் உறுப்பினர் கூட இல்லை என்று சொன்னார் பின்னர் பேசிக்கொண்டிருந்த போது நான் அழைத்து சொன்னேன் வரைவு விலை இல்லையே தவிர அரசியல் சட்டத்தின் நிர்ணய சபையில் பதினைந்து பெண் உறுப்பினர்கள் இருந்தார்கள் ஆனால் வரைவு விலை அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படவில்லை ஆனால் இதற்கெல்லாம் மேலாக டாக்டர் அம்பேத்கர் அவர்களை தலைவராக தேர்ந்தெடுக்கிற போது எல்லாமே அடங்கி போகிறது அவர் புரட்சிகரமான குரலுக்கு சொந்தக்காரர் பின்னாளில் சொல்கிறார் நான் இந்த அரசியல் சட்ட நிர்ணய சபைக்கு வருகிற போது என்னுடைய மனதில் எந்தவிதமான பெரிய எதிர்பார்ப்புகளும் இல்லை இந்த நாட்டில் இருக்கிற ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய முடியுமா என்ற ஒரு நோக்கம் மட்டும்தான் எனக்கு இருந்தது ஆனால் என்னை வரைவுக்குழுவின் தலைவராக அறிவித்து விட்டார்கள் என்னை விட அறிஞர்கள் பல பேர் இருக்கிறார்கள் அல்லாடி கிருஷ்ணசாமி அய்யர் போன்றவர் முன்சி போன்றவர்கள் இருக்கிறார்கள் ஆனால் என்னிடம் இந்த பெரும் பொறுப்பு தரப்பட்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு தான் அந்த பொறுப்பை ஏற்கின்றார் இந்திய நாட்டினுடைய அரசியல் சட்டம் இப்படி ஒரு ஜீவித தன்மையோடு திகழ்வதற்கு பல காரணங்களில் முக்கியமான ஒன்று மற்ற நாட்டின் அரசியல் சட்டங்கள் சில மாதங்கள் மட்டும்தான் விவாதிக்கப்பட்டன ஆனால் நம்முடைய நாட்டின் அரசியல் சட்டம் மூன்று ஆண்டுகள் விவாதிக்கப்பட்டது என்பது ஒரு மிகப்பெரிய சிரம் நான் ஒன்று சொன்னேன் அமெரிக்க நாட்டினுடைய அவைத்தலைவர் நாற்காலியிலிருந்த சூரியன் உதிக்கிறதா மறைகிறதா என்று கேட்டார்கள் என்று உங்கள் தகவலுக்காக சொல்கிறேன் எங்களோடு உறுப்பினர்களாக இருக்கிற பல பேரை கவனிக்காத ஒன்று பாரதியை போன்றவர்களுக்கு நினைவு இப்போது இருக்கிற தோடர்களுக்கும் நினைவு இருக்கும் அது இளங்கோவாக இருக்கலாம் வில்சனாக இருக்கலாம் கிரிராஜனாக இருக்கலாம் பழைய நாடாளுமன்ற கட்டிடத்திலே அவைத்தலைவரின் நாற்காலிக்கு மேல் ஒரு தராசு இருக்கும் அந்த தராசு என்பது இரு பக்கமும் சமமாக இருக்கும் அதாவது அவைத்தலைவர் என்பவர் எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்ற பேதம் இல்லாமல் நடந்து கொள்வார் என்பதற்கு சிம்பாலிக் என்பார்களே அதை போல ஒரு அடையாள சின்னமாக இருந்தது நண்பர்களே புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் அவை தலைவர் நாற்காலிக்கு பின்னால் தராசு இல்லை ஆக அதுவே என்ன சொல்கிறது என்று சொன்னால் பாரபட்சம் இங்கே இருக்கும் என்பதை மறைமுகமாக உணர்த்துவதாக கருதிக்கொள்ளலாம் நான் குற்றம் சுமத்துவதாக யாரும் சித்தரிக்க கூடாது கருதி மாறாக சுவர்களில் தரைகளில் விட்டத்திலே அன்னியாந்து பார்த்தால் எங்கு பார்த்தாலும் குவிந்த தாமரை முட்டுக்கள் ஏதோ ஒரு அலங்காரத்தை போல செய்யப்பட்டிருக்கின்றன நாடாளுமன்றம் என்பது ஒரு கட்சிக்காக மட்டுமோ என்கின்ற அளவிற்கு அங்கே செயல்பாடுகள் நடக்க தொடங்கிவிட்டன இந்த சூழலில்தான் அரசியல் சட்டத்தின் எழுபத்தி ஆறாவது ஆண்டு வெற்றிகரமாக நடைபெறுகிறது என்று பேசுகிற நாம் அதில் இருக்கிற அம்சங்கள் பாதுகாக்கப்படுகிறதா என்பதை விவாதிக்க வேண்டிய விவாதித்ததற்கு பின்னால் காரணங்களை அறியக்கூடிய காரணங்களை அறிந்ததற்கு பின்னால் அதை சரி செய்யக்கூடிய கடமையை இங்கு வந்திருக்கிற வழக்கறிஞர்கள் சூளுரையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன் இன்னொன்றையும் நான் சொல்லியாக வேண்டும் ஏதோ இந்திய நாட்டின் அரசியல் சட்டம் உலகத்திலே இல்லாத ஒரு அரசியல் சட்டம் என்றெல்லாம் நான் பேசுவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன மிக முக்கியமாக இங்கே பேசிய தம்பி இந்திரகுமார் இந்த பல்கலைக்கழக மானிய குழுவின் வரைவு அறிக்கையில் இருக்கின்ற ஒரு சில குறைபாடுகளை அழகாக சுட்டிக்காட்டினார் பெரும்பாலோர் கவனித்திருக்க வாய்ப்பு இல்லை அருள்மொழி அரசியல் சட்டத்தின் ஒவ்வொரு பிரிவையும் அலசி பேசினார் இருக்கிற மூத்தவர்கள் நிறைய இருக்கிறார்கள் விடுதலை இருக்கிறார் பல பேர் இருக்கிறார்கள் நான் குறிப்பாக சிலர் என்று சொல்ல எல்லோரையும் சொல்லவில்லை பாரதிய உட்பட நம்முடைய அரசியல் சட்டத்தின் விழுக்காடு பகுதி என்பது இந்தியா ஆக்ட் என்பதிலிருந்து எடுக்கப்பட்டது

இந்திய நாட்டின் அரசியல் சட்டம் எடுக்கப்பட்டிருக்கின்றது கூட்டாட்சி தத்துவம் இருக்கிறது அதிலே தான் ஆளுநர் என்கிற பொறுப்பு இருக்கிறது அதிலே தான் நீதித்துறை என்பது இருக்கிறது அதிலே தான் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எமர்ஜென்சி ப்ரொவிஷன்ஸ் இதெல்லாம் இருக்கிறது இத்தோடு முடிந்ததா என்றால் இல்லை உலகில் இருக்கிற பல நாடுகள் எங்கெல்லாம் ஜனநாயக நாடுகள் அரசியல் சட்டத்தை இயற்றி இருக்கிறதோ அந்த நாடுகளிலிருந்து சில அம்சங்களை கொஞ்சம் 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 கொஞ்சமாக எடுத்து விவாதித்த தான் நம்முடைய அரசியல் சட்ட நிர்ணய சபை கொஞ்சம் சங்கடமாகத்தான் இருக்கும் ஒரிஜினல் தாட் கொஞ்சம் கம்மி தான் ஆஸ்திரேலியாவினுடைய அரசியல் சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டதான் லிஸ்ட் பொதுப்பட்டியல் என்று சொல்கிறோம் அல்லவா அது எடுக்கப்பட்டது ஆஸ்திரேலிய நாட்டின் அரசியல் சட்டம் ஜாயின் சிட்டிங் ஆஃப் டூ ஹவுசஸ் ஆஃப் பார்லிமெண்ட் இதுவும் ஆஸ்திரேலியாவின் அரசியல் சட்டம் கனடா அங்கிருந்து எடுக்கப்பட்டது ஃபெடரேஷன் வித் எ ஸ்ட்ராங் சென்டர் அதைவிட முக்கியம் வெஸ்டிங் ஆஃப் ரெசிடுவரி பவர்ஸ் இன் த சென்டர் எம்ஜி அதிகாரங்கள் என்பதை ஒன்றிய அரசிடம் தருகின்ற அந்த பிரிவை இவர்கள் எடுத்தது கனடா நாட்டின் அரசியல் சட்டத்திலிருந்து அடுத்து தான் ரொம்ப ஆபத்தானது ஆஃப் ஸ்டேட் பை சென்டர் நாம் ஆளுநர் பொறுப்பே தேவையில்லை ஆனால் அப்படியே நியமிக்கப்பட்டாலும் மாநில முதல்வருடைய கருத்தறிந்து அவர் தான் நியமிக்க வேண்டும் என்று சொல்கிறோம் இல்லை என்றால் ஒரு மாநில அரசு தன்னுடைய மக்களுக்கு ஏற்ற ஒரு அரசாங்கத்தை நடத்த முடியாத இக்கட்டான நிலைமைகள் ஏற்படுகின்றது ஆளுநர் என்பவர் கஸ்டோடியன் ஆனால் இப்போது இருக்கிறவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்றால் ஏஜென்ட் ஆஃப் த யூனியன் கவர்மெண்ட் அங்கு இருந்து கொண்டு ஒன்றிய அரசு நேரடியாக செய்ய முடியாத எல்லாம் ஆளுநர் என்பவர் எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில் செய்கிறார் அல்லவா இந்த முறை கூடாது என்பதனால்தான் தொலைநோக்கு பார்வை என்பதில் எனக்கு தெரிந்து அறிஞர் அண்ணாவை மிஞ்சியவர் யாருமே கிடையாது அவர் சொன்ன அவர் வகுத்த பல லட்சியங்கள் கொள்கைகள் திட்டங்கள் வழிமுறைகள் இதெல்லாம் வேறு யாருக்குமே தோன்றியதில்லை பெரியார் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர் அதை மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற அளவிற்கு பக்குவப்படுத்தி அந்த கசப்பு மாத்திரைக்கு கொடுத்த மாமேதை அறிஞர் அண்ணா சொன்னார் ஆளுநர் பொறுப்பு தேவையில்லை என்பது எடுக்கப்பட்டது டைரக்டிவ் ஆஃப் ஸ்டேட் பாலிசி அயர்லாண்டில் ஆஃப் த ராஜ்யசபாத்தன் குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கின்ற முறை குடியரசுத் தலைவரை யார் தேர்ந்தெடுக்கிறார்கள் இந்திய நாட்டில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற மேலவை உறுப்பினர்கள் அங்கேயும் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர்கள் ஆனால் இந்த நிலையில் துணை குடியரசுத் தலைவர் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறார் என்றால் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே தான் வாக்களிப்பார்கள் அவரை தேர்ந்தெடுக்கின்ற அந்த உரிமை அல்லது கடமை சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கிடையாது ஜப்பான் நாடாளுமன்ற அரசியல் ப்ரொசீஜர் தேர்ந்தெடுக்கப்பட்டது பை த லா ரொம்ப முக்கியம் பாருங்க ரெண்டு விஷயம் ரஷ்ய நாட்டின் அரசியல் சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டது ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அமெரிக்க நாட்டின் அரசியல் சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ரெண்டுக்கும் எவ்வளவு வேறுபாடு இருக்கு பாருங்க அவசர நிலை காலத்துல என்ன பண்ணாங்கன்னா அடிப்படை உரிமைகளை ரத்து செய்துவிட்டு அடிப்படை கடமைகளை மக்களுக்கு தந்தார்கள் உங்களுக்கு உரிமைகள் கிடையாது ஆனால் கடமைகள் இருக்கிறது என்று சொன்னது அவசர நிலை காலத்தில் ஆனால் அப்படிப்பட்ட அந்த கடமைகளை மட்டுமே திணிக்கிற ஒரு அதிகாரத்தை அல்லது அந்த தத்துவத்தை அவர்கள் எடுத்தது ரஷ்ய நாட்டின் அந்த காலத்தின் யுஎஸ்எஸ்ஆர் அடுத்து இங்கிலாந்து நாடாளுமன்றம் பார்லிமென்டரி கவர்மெண்ட் ரூல் ஆஃப் லா லெஜிஸ்லேட்டிவ் இந்த நிலையில் நான் ஒன்றை சொல்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிப்ரவரி நாடு விடுதலை அடைவதற்கு முன்னால் அரசியல் சட்ட நிர்ணய சபை உருவாவதற்கு முன்னால் பல குழுக்கள் பல்வேறு பிரிவுகளை ஆராய்வதற்காக நியமிக்கப்படுகிறது அதிலே ஒரு குழுவிலே உறுப்பினராக இருந்தவர் டாக்டர் அம்பேத்கர் அந்த குழுவில் இருந்தவர்களை அந்த குழுவின் தலைவர் கேட்டுக்கொள்கிறார் நீங்கள் எல்லாம் ஒரு வரைவு அறிக்கையை அரசியல் சட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு வரைவு அறிக்கையை அவரவர் ஒன்று எழுதி கொடுங்கள் என்று சொல்கிறார் டாக்டர் அம்பேத்கர் கே எம் முன்சி அல்லாடி கிருஷ்ணசா மேய்யர் ஹர்னாம் சிங் இந்த நாலு பேரும் தருகிறார்கள் நண்பர்களே நீங்கள் மகிழக்கூடிய ஒன்று அண்ணல் அம்பேத்கர் கொடுத்த அந்த வரைவு அறிக்கையில் தலைப்பு என்ன தெரியுமா த யூனி ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியா என்று கொடுத்தார் இன்றைக்கு இருக்கிற இந்த பேர்லாம் கிடையாது பின்னாடி வருகிறார் தம்பி பேசுகிறப்போ எல்லாருமே சொன்னாங்க த டேர்ம் ஃபெடரலிசம் இஸ் நாட் எக்ஸ்பிளிசிட் இன் அவர் கான்ஸ்டியூஷன் சொன்னாங்க உண்மை ஆனா இம்ப்ளிசிட்டா இருக்கு எப்படி த ஃபர்ஸ்ட் ஆர்டிகல் ஆர்டிகல் நம்பர் 1 என்ன சொல்றாங்க இந்தியா தட் இஸ் பாரத் ஷல் பி எ யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் முடிஞ்சு போச்சா ஆக நேரடியாக இல்லை என்றாலும் மறைமுகமாக இது மாநிலங்களுடைய தொகுப்பு என்பதை சொல்கிறார் அண்ணல் அம்பேத்கர் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியான்னு கொடுத்தார்ல அதில் நிறைய அதாவது கிட்டத்தட்ட முழுமையாக அமெரிக்க நாட்டினுடைய அரசியல் நிர்ணக நிர்வாக முறை தான் அவர் அதில் எழுதி வைத்திருந்தார் ஆனால் என்ன காரணம்னு தெரியல அந்த ரிப்போர்ட்ஸை அடாப்ட் பண்ற அன்னைக்கு அதற்கு பின்னால் முன்சியினுடைய அறிக்கையை தான் எடுத்துக்கொள்கிறார் அப்புறம் தான் இவர் வந்து இந்த டிராப்டிங் கமிட்டி அதாவது வரைவுக்குழுவின் அறிக்கையின் தலைவராக மாறுறார் அதில் எல்லாருமே பாராட்டுறாங்க டாக்டர் ராஜேந்திர பிரசாத் சொல்றாரு இந்த அரசியல் சட்ட நிர்ணய சபை ஏதாவது உருப்படியா செஞ்சிருந்தால் அது வந்து அம்பேத்கரை இதுக்கு தலைவராக தேர்ந்தெடுத்ததான் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் சொல்றாரு அவருடைய அறிவும் புலமையும் எங்களுக்கு எந்த அளவிற்கு உறுதுணையாக இருந்தது அப்படின்னு சொல்றாங்க இப்போ யூஎஸ்ஏல இருந்து பண்டமெண்டல் ரைட்ஸ் எடுத்த மாதிரி இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் ஜுடிஷியரி நம்ம சூர்யா சேவியர் பேசுறப்ப சொன்னார் எத்தனை ஷெட்யூல் எத்தனை பார்ட்ஸ் எத்தனை ஆர்ட்டிகல்ஸ் நானூற்றி நாற்பத்தெட்டு நூற்றி அஞ்சு அமெண்ட்மெண்ட்ஸ் அப்படிலாம் சொன்னார்ல அதோட இன்னொன்னு சேர்த்துக்கங்க நியூமரஸ் நம்பர் ஆஃப் ஜுடிஷியல் இன்டர்ப்ரட்டேஷன்ஸ் அதான் இந்த நாட்டில் ஜனநாயகத்தை காப்பாற்றினதுக்கு காரணம் அரசியல் சட்டம் மட்டுமில்லை பல்வேறு நீதிமன்றங்கள் தந்த தீர்ப்பு என்பதை வழக்கறிஞர்களே நீங்கள் குறித்துக்கொள்ளணும் உங்களுடைய வாதம் நீதிமன்றம் என்பவை த இன்டர்ப்ரெட்டேஷன் ஆஃப் லா நாங்கள் வி லெஜிஸ்லேட் லாஸ் இன்டர்பிரட்டேஷன் ஆஃப்லா என்பது நீதிமன்றத்திற்கு வருகிறது அப்படி அவர்கள் தந்த பல தீர்ப்புகள் இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை பல நேரங்களிலே இருக்கின்றன ஜெர்மனி அரசியல் சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டதான் சஸ்பென்ஷன் ஆஃப் ஃபண்டாமெண்டல் ரைட்ஸ் டூரிங் எமர்ஜென்சி வாட் மிசஸ் காந்தி டீட் இன் டூரிங் எமர்ஜென்சி நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸ் என்பது இல்லை நான் மிசாவில் கைது செய்யப்பட்டேன் வர இருக்கிற நம்முடைய தலைவர் கைது செய்யப்பட்டார் ஆனால் நாங்கள் கைது செய்யப்பட்டோம் என்றால் அதை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிற அதிகாரம் எங்களுக்கு இல்லை நோ கார்பஸ் அப்படிப்பட்ட ஒரு நிலை என்றால் அதற்கு காரணம் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இல்லை என்பது சவுத் ஆப்பிரிக்கா தான் ரொம்ப முக்கியம் இந்திய நாட்டு இந்திய நாட்டின் அரசியல் சட்டத்தின் முக்கியமான அம்சம் முன்னூத்தி அறுபத்தி எட்டாவது பிரிவு என்று சொன்னேன் அல்லவா அது எடுக்கப்பட்டது தென்னாப்பிரிக்காவின் அரசியல் சட்டத்தில் இருந்து முக்கியமாக பிரான்ஸ் நாட்டில் இருந்து எடுக்கப்பட்டதான் லிபர்டி ஈக்வாலிட்டி அண்ட் பிரட்டர்னிட்டி இது அரசியல் சட்டத்தில் மட்டுமல்ல இந்த நாட்டில் இருக்கின்ற பிரியாம்பல் என்று சொல்கிறோம் அல்லவா அது இருக்க எல்லாம் அங்கிருந்து எடுக்கப்பட்டதுதான் இவ்வளவையும் நான் சொன்னேன் இதெல்லாம் பெருமைக்காக சரி அப்படி என்றால் நீங்கள் வேறு மாதிரி ஒரு கேள்வி கேட்கலாம் அப்படி என்றால் இன்றைக்கு இருக்கிற அரசியல் சட்டம் ஒட்டுமொத்தமாக கட் அண்ட் இருந்து எடுத்து கொஞ்சம் பிளீஸ் ஐ நீட் அட்டன்ஷன் பாரதி உங்களால் தான் சொல்லுங்க நான் பட் தே ஆர் கெட்டிங் டிஸ்டர்ப் ரொம்ப அதாவது வழக்கறிஞர்கள் இருக்கீங்கன்னு பேசுறோம் இதை போய் நாங்கள் பொதுமக்கள்கிட்ட இவ்வளவு விரிவாக பேசிட்டு இருக்க முடியாது கொஞ்சம் நீங்க நேரடியாக கேட்டீங்கன்னா பேசலாம் இல்லனா நானும் போய் பாரதியோட பக்கத்தில் உட்கார்ந்துட்டோம் ரொம்ப ரொம்ப முக்கியமா சென்சிட்டிவா பேருக்கு கூட்டப்பட்ட கூடி கலைகின்ற காக கூட்டம் ஒவ்வொரு தரும் ஒவ்வொரு தரும் நாட்டில் பாதிக்கப்பட்டவனை பாதுகாக்கிறவர்கள் என்று முதலில் நான் சொன்னேனே அந்த பெருமை எல்லாருக்கும் கிடையவே கிடையாது நானும் உங்களில் ஒருத்தன் தான் ஆனா நீதிமன்றம் போறவன் இல்ல உங்களுடைய பெருமை அருமை எங்களுக்கு தெரியும் என்ற காரணத்தால் தான் அடிப்படையாக இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த நாடு என்ன நிலையில் இருக்கிறது ஏன் இந்த நிலைக்கு வந்தது என்றால் வரக்கூடாதவர்கள் ஒரு மிகப்பெரிய இடத்திற்கு வந்துவிட்ட காரணத்தினால் பலவற்றை அனுபவிக்கிறோம் என்னவெல்லாம் அனுபவிக்கிறோம் அதான் சொன்னாங்க அவங்க பிசிக்கல் டிசிப்ளின் பொருளாதாரத்தில் நாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் நம்முடைய அதிகாரங்கள் பதிக்கப்பட்டிருக்கின்றன அப்படிலாம் சொன்னாங்க பதிமூணாவது நிதிக்குழு ஆணையம் என்பது ஒன்றிய அரசினுடைய வருமானத்திலிருந்து மாநில அரசுகளுக்கு முப்பத்தி ரெண்டு விழுக்காடு தரலாம் நிதிக்குழு ஆணையம் எவ்வளவு பதினஞ்சு அடுத்து வந்தது கூட்டியிருக்கணும்ல மாறாக அவங்க என்ன பண்ணாங்கன்னு அவங்க மீண்டும் நாற்பத்தி ஒன்னு ஆக்கிட்டாங்க இந்த நிலை வந்த போது ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச பணம் செவன் பாயிண்ட் நைன் த்ரீ பர்சன்ட் ஷேர் எவ்வளவு தெரியுமா பாயிண்ட் ஜீரோ செவன் நைன் நமக்கு தரப்பட வேண்டியதை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறார்கள் நமக்கு இந்த இவ்வளவு காலமாக ஒரு பத்தாண்டுகளில் அவர்கள் கொடுத்தது வெறும் நாளை முக்கால் கோடி ஆனால் தமிழ்நாடு வரியாக வசூலித்து கொடுத்தது முக்கால் கூடி கொடுப்பது அதிகம் கிடைப்பது குறைவு என்றால் ஏன் என்று கேட்க மாட்டோமா கேட்க வேண்டும் கேட்கிற நாள் வந்திருக்கிறது இதைத்தான் அன்றைக்கு அண்ணா கேட்டார் கப்பல் கட்டுகிற தலம் இங்கே கட்டுப்படுத்துகிற அதிகாரம் அங்கேயா என்று கேட்டோம் பின்னாளில் கலைஞர் அவர்களுடைய தலைமை வந்தபொழுது கப்பல் துறை அமைச்சராகவே தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் சென்றோம் அமைச்சராகவே நம்முடைய இயக்கத்தை சார்ந்தவர்கள் சென்றோம் இப்படிப்பட்ட நிலை வந்தது என்று சொன்னால் இப்போது நான் சுருக்கமாக சொல்லிக் கொள்கிறேன் தலைவர் அவர்கள் வருவதற்கு முன்னால் நான் முடிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் காரணம் இந்த செய்திகளின் கணம் உங்களுக்கு வந்து சேர வேண்டும் என்று மிக முக்கியமாக இன்றைக்கு ஆளுகிற ஒன்றிய அரசு மறைமுகமாக நேரடியாக நிறைவேற்றுகிற சட்டங்கள் எல்லாம் மாநிலங்களுடைய அதிகாரங்களை பறிப்பதாக அதில் குறுக்கிடுவதாக either encroaching or transgressing the powers of the state அதை எதிர்த்து போராடுகிறவர்கள் தான் இங்கே பேசுகிற நானோ இதை நடத்துகிறவர்களில் முக்கியமானவர்களாக இருப்பவர்கள் நான் ஒன்று சொல்லி விடுகிறேன் நிறைய பொருளாதாரத்திலே பாதிக்கப்படுறோம் சொல்றோம் அதிகாரங்கள் போதுன்னு சொல்றோம் மொழி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் ரொம்ப முக்கியம் எல்லா திட்டங்களுக்கும் பெயர்கள் எல்லாம் இந்தியில் என்றது இப்போது சமஸ்கிருதத்துக்கு என்று மாறிவிட்டது இந்த அரசியல் சட்டத்தை பல்வேறு மாநில மொழிகளிலே மொழிபெயர்த்துக் கொண்டிருக்கிற வரிசையில் இப்போது இந்த எழுபத்தி ஆறாவது ஆண்டின் சிறப்பு என்ன தெரியுமா அதை சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்திருக்கலாம் நீங்க ரெண்டு வேத விற்பனர்கள் சமஸ்கிருதத்தில் மந்திரம் ஓதுவதை கேட்டிருக்கலாமே தவிர சமஸ்கிருதத்தில் பேசுவதை கேட்டிருப்பீர்களா என்றால் கிடையாது வீடுகளில் பேசுவதில்லை வீதிகளில் பேசுவதில்லை எங்கும் காதில் ஒழிப்பதில்லை வந்து அரசியல் சட்டத்தை நிறைவேற அரசியல் சட்டத்தை மொழிபெயர்த்திருக்கிறார்கள் நமக்கு இருக்கிற கவலை இதை பாதுகாக்க வேண்டும் இங்கே தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை இருக்கிறது நான் அதை மட்டும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் அண்ணா முதலமைச்சராக இருந்தபோது இருமொழி கொள்கை கொண்டு வருகிறார் இனிமேல் இந்த மாநிலத்தில் இந்தி என்பது கிடையாது தமிழும் ஆங்கிலமும் மட்டுமே தான் இருக்கும் இப்படி சொல்லிவிட்டு அண்ணா என்பவர் கனிவான தலைவர் அண்ணா என்பவர் மென்மையான தலைவர் இவ்வளவுதானே அறிந்திருப்போம் இப்போது தெரிந்து கொள்ளுங்கள் இன்னொரு முகத்தை அண்ணா சொல்கிறார் இந்த தேசிய படை என்கிற அமைப்பு இருக்கிறது அதை பிறப்பிக்கப்படுகிற உத்தரவுகள் எல்லாம் இந்தியிலே தான் இருக்கின்றன இந்த மன்றம் இப்போது தீர்மானிக்கிறது இனிமேல் தமிழ்நாட்டில் தேசிய மாணவர் படையில் இந்தி என்கின்ற மொழியில் கட்டளைகள் இருக்காது ஆங்கிலத்தில் தான் இருக்கும் அடுத்து நிற்கிறார் ஒருவேளை இதற்கு மத்திய அரசு இசையவில்லை என்று சொன்னால் கண்டிக்கிறது என்று சொன்னால் தமிழ்நாட்டில் தேசிய மாணவர் படை கலைக்கப்படும் அந்த அண்ணா அதை போல ஒரு கலைஞர் அதை போல ஒரு தளபதி அண்ணன் ஸ்டாலின் இப்போ ஆளுநர் வந்து நான் யார் தெரியுமா நான் யார் தெரியுமா அப்படிங்கறத சிரிச்சுக்கிட்டே சொல்ற ஒரு முதலமைச்சர் வார்த்தையாளர் சொல்றது இல்லை ஆளுநர் என்பவர் நான் சொன்னதை மாதிரி கஸ்டோடியன் ஆஃப் கான்ஸ்டியூஷன் என்பதை மாதிரி ஏஜென்ட் ஆஃப் யூனியன் கவர்மெண்டா மாறினால வந்த விளைவை யாராவது சகிச்சுக்குவாங்க கருப்பு சிவப்பு கொடி பறக்கிற இந்த மாநிலத்தில் சகிக்க மாட்டோம் நீங்க நாகாலாந்தில் வித்த காட்டி இருக்கலாம் பீகார்ல நீங்க போய் என்ன வேணாலும் செய்யலாம் இங்க நடக்காது நடக்கவே நடக்காது நண்பர்களே நிறைய பாதகமான சட்டங்கள் சிஏஏ என்ஐஏ யூஏபிஏ இதெல்லாம் நிறைவேற்றியிருக்காங்க உங்களுக்கு தொலைக்காட்சிகளில் பெருசாக வர வாய்ப்பில்லை பத்திரிகைகள் தருவதில்லை ஆனால் அதையெல்லாம் எடுத்து போராடுகிறோம் இந்த மொழி பிரச்சனை தொடர்பாக சொன்ன அந்த ஒண்ணு மட்டும் நான் சொல்கிறேன் ரொம்ப நாசூக்கா சில விஷயங்களை சொல்லணும் டைரக்டாகவும் பேசலாம் நாசூக்காவும் சொல்லலாம் சந்திராயன் மூணு அதனுடைய வெற்றி அந்த வெற்றியை பற்றி நாடாளுமன்றத்தில் ஒரு பாராட்டு ஒரு நாள் விவாதம் நடத்துகிறார்கள் ஒரு முழு நாள் முழுவதும் நம்முடைய கழகத்தின் சார்பில் நான் பேசுகிறேன் பேசுகிற போது என்ன சொன்னேன் என்றால் சந்திராயன் மூணு வெற்றி அதற்கு மூல காரணம் அதன் இயக்குநராக இருந்த விழுப்புரத்தை சார்ந்த வீரமுத்துவேல் திருச்சியை சார்ந்த சங்கரன் இதனுடைய முக்கியமான அம்சம் என்னவென்றால் இதுவரை நிலவின் தென்பகுதியில் எந்த விண்கலமும் சென்றதில்லை உலகத்திலே முதன் முதலாக சென்றது சந்திராயன் மூணு அதன் இயக்குநர்கள் ரெண்டு தமிழர்கள் சந்திராயன் இயக்குனர் மயில்சாமி அண்ணாதுரை அந்த விண்கலம் தான் நிலவிலே நீர் இருக்கிறது என்று கண்டுபிடித்து விட்டு வந்தது மயில்சாமி அண்ணாதுரை தமிழ்நாடு அடுத்த ஆதித்யா ஒன்று சூரியனை ஆய்வு செய்த போயிருக்கிறது அதனுடைய இயக்குனர் செங்கோட்டையை சார்ந்த இஸ்லாமிய பெண்மணி சாஹிப் சுல்தானா அடுத்த அக்னி நம்பர் ஏவுகணையின் தந்தை அப்துல் கலாம் அந்த ஏவுகணையின் ஐந்தாவது நிலை அக்னி அஞ்சு ஐயாயிரம் கிலோமீட்டர் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணை பரிசோதிக்கப்பட்டு வெற்றிகரமாகிவிட்டது உங்களில் பலருக்கு தெரியாது அக்னி அஞ்சின் இயக்குனர் சங்கரி என்ற தமிழ் பெண் இதையெல்லாம் வரிசையாக சொல்லிவிட்டு நான் சொன்னேன் மிஸ்டர் ஹோம் நாட் ஃப்ரம் ஆல் ஸ்டடி ஸ்கூல்ஸ் அமித்ஷா நோய்தர் இந்தி இந்தியும் சமஸ்கிருதமும் தெரியாமல் தமிழும் ஆங்கிலமும் மட்டும் தெரிந்தவன் இந்தியாவை உலக அளவில் கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறான் என்றால் நான் தான் முதன்மையானவன் சிரித்துக் கொண்டார்களை தவிர மறுத்து பேச முடியவில்லை காரணம் அவர்கள் கொண்டாடுகிற வெற்றிக்கு காரணம் தமிழ்நாடு தமிழ் மொழி தமிழ் படித்தவர் அந்த தமிழ் சார்ந்தவர்கள் தான் இன்றைக்கும் இந்த அராஜக அரசை எதிர்த்து அரசியல் சட்டத்தினுடைய மாண்புகளை சிதைக்கிற மாநிலங்களின் உரிமைகளை பறிக்கிற கூட்டாட்சி தத்துவம் என்பதை மெல்ல மெல்ல அகற்றுகிற

ஒரு சம்பிரதாயமான சடங்காக பேசல இந்த இயக்கம் தந்த உணர்ச்சிகளை உங்கள் முன்னால் கொட்டிக்கொண்டிருக்கின்றேன் அம்பேத்கர் அதை சாதிச்சார் இதை சாதிச்சார் அன்னைக்கு இருந்தவங்க இதை பண்ணாங்க என்பது மட்டுமில்லை பெரியார் வாழ வைத்தார் உண்மை அண்ணா நமக்கு வடிவமைத்தார் ஆம் கலைஞர் காப்பாற்றினார் தளபதி வளர்த்தர் வாட் யூ அண்ட் ஐ ஆர் கோயிங் டு டூ இதுதான் கேள்வி இவங்க செஞ்சாங்க இவங்க செய்கிறாங்கன்றத நீங்களும் நானும் என்ன செய்ய போகிறோம் என்றால் சூழரை எடுத்துக்கொள்ளுங்கள் இந்த மாநாட்டில் வி ரிசார் தோல்டு த ஸ்பிரிட் ஆஃப் த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா இதற்கு என்ன எதிர்ப்பு வந்தாலும் அதை சந்தித்து எந்த விலை கொடுக்க வேண்டும் என்றாலும் அதை கொடுத்து இந்த நாட்டின் மாண்பை இந்த இயக்கம் காப்பாற்றும் இந்த இயக்கத்தில் இருக்கிற வழக்கறிஞர்கள் காப்பாற்றுவார்கள் அந்த நம்பிக்கையோடு இந்த மாநாடு வெற்றி பெறட்டும் நன்றி வணக்கம்